அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இப்போ இந்த அவசர உலகத்துல நிறைய பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெட்டேக், ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரேன் ஹெட்டேக். இது ஆரம்பத்துல மைக்ரேன் அப்படின்னு அவங்களுக்கு புரியவே புரியாது, ஏதோ தலைவலிக்குது அப்படின்னு சாதாரணமா நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது மைக்ரேன் ஹெட்டேக் அப்படின்னு புரியறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு சில மாதங்களோ ஒரு சில வருஷங்களோ கூட ஆகலாம். இவங்களுக்கு ஏன் இந்த ஹெட்டேக் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாத சிந்தனைகள், எதிர்மறை எண்ணங்கள், பயம், பதட்டம், டென்ஷன், ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடா திங்க் பண்ணிட்டு இருக்கிறது, தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழப்பிக்கிறது, நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, குடும்ப பிரச்சனைகளை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, ஆபீஸ் ஸ்ட்ரெஸ்ஸை ஓவரா எடுத்துக்கிறது, ஃபேமிலி ஸ்ட்ரெஸ்ஸை ஓவரா எடுத்துக்கிறது, இல்லாத விஷயங்களை இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறது, இவங்களுக்கெல்லாம் இந்த மைக்ரேன் ஹெட்டேக் வரலாம். ஸ்ட்ரெஸ் என்பது இன்னைக்கு காலகட்டத்துல தவிர்க்க முடியாத ஒன்றுதான், அதை நாம ஏத்துக்கணும். அதே சமயம் ஃபுல்லா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா என்ன ஆகும் அப்படின்றத நாம யோசிச்சு பார்க்கணும். எந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் மைண்டுக்கு கொண்டு போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த மைக்ரேன் ஹெட்டேக் வர்றவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெயில்ல போனா தலைவலின்னு சொல்லுவாங்க, கூட்டத்துல போனா தலைவலின்னு சொல்லுவாங்க, சாப்பிடாம இருந்தா தலைவலின்னு சொல்லுவாங்க, சாப்பிட நேரம் ஆச்சு அப்படின்னா தலைவலின்னு சொல்லுவாங்க, ஹெவியா சாப்பிட்டா தலைவலின்னு சொல்லுவாங்க, வெளிச்சத்தை பார்த்தா தலைவலின்னு சொல்லுவாங்க, மூவி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தலைவலின்னு சொல்லுவாங்க, டிராவல் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தலைவலின்னு சொல்லுவாங்க. சோ இவங்களுக்கு நிறைய காரணங்கள் தலைவலியை தூண்டக்கூடியதா இருக்கும். இந்த தலைவலி வரும்போது அவங்களுக்கு வாந்தி வர்ற உணர்வு இருக்கலாம். ஒரு சிலருக்கு வாந்தி எடுத்தாச்சு அப்படின்னா அந்த தலைவலி ஓரளவு குறையும். ஒரு சிலருக்கு வாந்தி எடுத்தாலும் அந்த தலைவலி வந்து குறையாது. அந்த தலைவலி வரும்போது அவங்க ஒரு ரிப்பனையோ அல்லது துண்டையோ அல்லது ஒரு கயிறையோ தலையில இறுக்கி கட்டிட்டு இருந்தா கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு டார்க் ரூம்ல எந்த ஒரு சத்தமும் கேட்காம படுத்திருந்தா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சத்தத்தை கேட்டாலே எனக்கு எரிச்சல் வருது, சத்தமே போடாதீங்க அப்படின்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. சோ வெளிச்சம், சத்தம் இதெல்லாம் வந்து இந்த ஒற்றை தலைவலி பிரச்சனையை அதிகமாக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த இடத்துல டப் டப்புன்னு துடிக்கும், அந்த இடத்த அழுத்தி பிடிச்சா கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த மூக்கு நுனியில அழுத்தி பிடிச்சா கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒற்றை தலைவலியினுடைய அறிகுறிகள் கொஞ்சம் மாறுபடலாம். ஒரு சிலருக்கு பின் கழுத்துல ஆரம்பிச்சு வலி வந்து மேல வரலாம். ஒரு சிலருக்கு கண்ணுல பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி ஆரம்பிச்சு வலி வந்து பின்னாடி நோக்கி பரவும். ஒரு சிலருக்கு ஐபால் முழுக்க பெயின் இருக்கும். ஒரு சிலருக்கு சாப்பிடவே பிடிக்காது. ஒரு சிலர் சுருண்டு படுத்துருவாங்க. சோ இந்த ஒற்றை தலைவலி வரும்பொழுது நிறைய பேர் பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, டாக்டரை கன்சல்ட் பண்ணாமலே அவங்க பெயின் கில்லர்ஸை வாங்கி போட்டுடுவாங்க. அதனால என்ன ஆகும், ஸ்டொமக் ரிலேட்டட் இஷ்யூவும் சேர்ந்து வரும். வயிறு சம்பந்தமான பிரச்சனையும் சேர்ந்து வர்றதுனால அவங்களுக்கு தலைவலி கூட வயிறு வலியும் சேர்ந்து வந்து இன்னும் அவஸ்தையை அதிகமாக்கும். சோ இந்த ஒற்றை தலைவலி எதனால வருதுன்னு போட்டு குழப்பிப்பாங்க. எனக்கு வந்து பிரெயின்ல வந்து கேன்சர் இருக்கா அல்லது நரம்பு வந்து வீக்கா இருக்கா அப்படின்ட்டு தேவையில்லாத குழப்பங்கள் அவங்களுக்கு இருக்கு. இந்த ஒற்றை தலைவலி வராம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அன்வான்ட் கன்ஃபியூஷன்ஸ், நெகட்டிவ் தாட் இதெல்லாம் வந்து கூடாது. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப யோசிக்கிற பழக்கம் இருந்தா அதை நிறுத்துங்க. தேவையில்லாம போட்டு எதையும் குழப்பிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. எதையுமே ஈஸியா எடுத்துக்கோங்க. டைம்க்கு கரெக்டா சாப்பிடுங்க. டீஹைட்ரேஷன் ஆகாம பாத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு டூ டு த்ரீ லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். உணவுல நிறைய காய்கறி, கீரை, பழங்கள் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. டென்ஷனே ஆகாதீங்க. யார் உங்களை தூண்டினாலும் நீங்க வந்து டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா இருக்க பழகிக்கோங்க. சோ தலைவலி வருது அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு என்ன காரணத்தால தலைவலி வருது, இது வந்து ஸ்ட்ரெஸ்னால வருதா அல்லது வேற எந்த பிரச்சனையால வருதான்னு கன்சல்ட் பண்ணி தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்ப தலைவலி வந்தா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு லைட்டும் போடாம ஒரு க்ளோஸ் ரூம்ல சைலண்டா ஒரு ஒரு மணி நேரமும் ரெண்டு மணி நேரமும் நல்லா படுத்து தூங்குங்க. அதுலயே உங்களுக்கு தலைவலி சரியாகும். அப்படி தலைவலி சரியாகல அப்படின்னா நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம். ஓகே, நான் இப்போ நிறைய மாத்திரைகள் போட்டுட்டேன், எனக்கு தலைவலிக்கு நிறைய இடத்துல காமிச்சிட்டேன், எனக்கு வந்து இந்த தலைவலி குறையவே இல்லை அப்படின்னா symptomatic and constitutional homeopathic medicines, நோயினுடைய அறிகுறிகளுக்கு தகுந்த ஹோமியோபதி மருந்துகள் இந்த ஒற்றை தலைவலி பிரச்சனைக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சோ உங்களுக்கு ஒற்றை தலைவலி இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனையில இருந்து வெளிவர பாருங்க. லைஃப சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.